இனிமேல் கேம் சேஞ்சரோட டாப்பிக்கே இருக்கக்கூடாது, இதுக்கப்புறம் ஃபுல்லாக ஃபுல் வந்து இந்தியன் 3யோட டாபிக் தான் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து shankar அவர்களே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்க விஷயம் தான் இப்போ பேசும் பொருளாக மாறி இருக்குது அப்படின்னு சொல்லி ஆகணும். இதை குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். indian 2 படம் கிட்டத்தட்ட வந்து பல வருடங்களாக எடுத்துகிட்டு இருந்தாங்க, இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். எதுவும் shankar அவர்கள் கிட்டத்தட்ட 7 வருஷமாக அந்த படத்தை எடுத்துகிட்டு இருக்காரு. indian 2 எப்போ தான் எடுக்க போகிறாரு அப்படின்ற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்காக இந்த படம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட் இயர் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் நிறைய வரவேற்பு பெறலை அப்படின்னு கூட சொல்லுவோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நெகட்டிவ் ரிவ்யூ மட்டும் தான் indian 2 படத்துக்கு அதிகம் வந்துச்சு அப்படின்னு கூட சொல்லி ஆகணும். அதுலேயும் வந்து கமல் அவர்கள் நடிப்பு வந்து ஒரு சைடு நல்லா பாராட்டப்படலும், இன்னொரு சைடு வந்து இந்த விஎஃப்எக்ஸ் சரியாக பண்ணலை, சிஜி சரியாக பண்ணலை, மேக்கப் கூட ஒழுங்காக சரியாக பண்ணலை இந்த படத்துக்கு. அந்தளவுக்கு வந்து கமல் அவர்களோட ஃபேஸ் வந்து ரொம்ப இதுவாக இருக்குது, இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, ஆனால் இந்த படத்தில் அந்தளவுக்கு பண்ணலையேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நிறைய கிரிஞ்சான சீன்ஸ்லாம் இருக்குது உள்ள. அதனால் வந்து indian 2 வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவ் வந்து ரிவ்யூ மட்டும் தான் பெற்றுச்சு அப்படின்னு கூட சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் வந்து shankar அவர்களுக்கு ஒரு கம்பேக் வருமா வருமா அப்படின்ற நிறைய எதிர்பார்ப்பு அதிகம் வந்துச்சுன்னு கூட சொல்லுவோம். அப்போ தான் என்ன பண்ணியிருந்தாருன்னா வந்து ஓகே இதுக்கப்புறம் வந்து வேறு கேம் சேஞ்சர்னு ஒரு படம் வருது, ஸோ அதுக்கப்புறம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தா கேம் சேஞ்சரும் படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட பார்க்கணும்னா முக்கியமாகவே சொல்லணும், நிறைய கலவையான விமர்சனங்கள் தான் கேம் சேஞ்சர் படமும் பெற்றுச்சுன்னு சொல்லுவோம். ஏன்னா ட்ரைலர் பார்க்கும்போதே வந்து நிறைய அவருடைய பழைய பழைய படங்களுடைய தாக்கம் தான் அதிகமாக இருக்குது கேம் சேஞ்சரில் அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாரும் ஒரு விஷயம் சொன்னதே பார்க்க முடிஞ்சுது. சரி ஓகே படம் வரட்டும் அப்படின்னாங்க. ஆனால் படம் வந்ததுக்கப்புறமும் இன்ன வரைக்குமே அந்த கலவையான விமர்சனங்கள் தான் கேம் சேஞ்சர் பெற்று இன்ன வரைக்கும் வந்து அந்தளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்றது பார்த்தோம். அதே மாதிரி இப்போ இன்டர்வியூவில் கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா shankar அவர்கள், எனக்கு கேம் சேஞ்சர் படம் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை, கிட்டத்தட்ட 5 மணி நேரம் படம் எடுத்திருக்கோம், பட் இருந்தாலுமே சில சீன்ஸ்லாம் எனக்கு பிடிக்கல, நிறைய சீன்ஸ் வந்து நாங்கள் தூக்கிட்டோம், ஸோ இந்த கேம் சேஞ்சர் படம் எனக்கு இன்னும் சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படின்ற விஷயத்தை அவருடைய வாயிலே அவர் சொன்னதையும் நம்ம பார்க்க முடியுது. சரி ஓகேம்மா இதுக்கப்புறம் வேறு என்ன கம்பா கொடுப்பாரு அப்படின்னு பார்த்துட்டு நேரத்தில் இப்போ என்ன பண்ணுறாருன்னா அவரே வந்து சொல்லிட்டாரு, எப்போ நீங்கள் வந்து இந்தியன் 3 ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டும்போது ஆல்மோஸ்ட் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுற ஸ்டேஜில் தான் இருக்குது, இன்னும் ஒரு 6 மாதத்தில் வந்து இந்தியன் 3யோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்ற விஷயம் இப்போ shankar அவர்களே சொல்கிறாரு. ஏன்னா வந்து இதில் வந்து சிஜி ஒர்க்லாம் இருக்குது, நிறைய விஎஃப்எக்ஸ் ஒர்க்லாம் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நான் வந்து சில கம்பெனிஸோட வந்து நான் டிஸ்கஸ் பண்ண வேண்டும், டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த இந்தியன் 3யோட படமும் ஸ்டார்ட் பண்ணிருவேன் அப்படின்ற விஷயத்தை shankar அவர்கள் சொல்கிறாரு. ஏன்னா வந்து indian 2 படம் கிட்டத்தட்ட நிறைய வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸை பெற்றுச்சுன்னு நமக்கு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் ஓகே கேம் சேஞ்சர் கை கொடுக்குமான்னு பார்த்தா கேம் சேஞ்சரும் கை கொடுக்கல அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுது. இப்போ மறுபடியும் வந்து இந்தியன் 3 எடுக்கணும் அப்படின்ற விஷயமும் சொல்கிறாரு. ஸோ இது வந்து ஆல்ரெடி பேசப்பட்ட ஒரு உண்மை தான். ஆனால் இப்போ இந்தியன் 3 வரப்போது அட்லீஸ்ட் இந்த பார்ட்டாச்சும் ஒரு கை கொடுக்குமா கொடுக்காதான்றது உங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படியாக இருக்கு என்பதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க.